நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். நல்லா இருக்கீங்களா? எனக்கு அன்பானவர்களே, நாம் இந்த 2024வது ஆண்டை முடிக்கக்கூடிய ஒரு தருவாயில இருக்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது நம்முடைய வாழ்வை நாம் சற்று திரும்பி பார்த்தோம்னாக்கா, அதிகமான போராட்டங்கள், அதிகமான கவலைகள், அதிகமான உபத்திரவங்கள் அதிகமான நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. என் வாழ்க்கையில இருள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி நாம யோசித்திருக்கலாம், நாம நினைச்சிருக்கலாம். எனக்கு அன்பானவர்களே, இயேசாண்டவர் உங்களுக்காக உதித்திருக்கிறார். இயேசாண்டவர் உங்களுடைய வாழ்வை மாற்றுகிறார். இயேசாண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிரகாசத்தை தருகிறார். இயேசாண்டவர் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறார். அந்த இயேசாண்டவர் நம்முடைய வாழ்க்கையில வந்தார் என்றால் நம்முடைய வாழ்வு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக இருக்கும், ஒரு நிறைவான வாழ்க்கையாக இருக்கும். பாருங்க, சவுல் எல்லாருக்குமே தெரியும். கிறிஸ்தவர்களை துன்புறுத்த சென்றவன், கிறிஸ்தவர்களை அழிக்க சென்றவன். ஆனால் இயேசாண்டவர் என்ன செய்கிறார்? அந்த மனிதனை சந்திக்கிறார். அந்த மனிதனை சந்தித்த மாத்திரத்துல அவனுடைய வாழ்க்கையை இயேசாண்டவர் மாற்றுகிறார். ஒரு புதிய வாழ்க்கையை, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை இயேசாண்டவர் அவனுக்கு கொடுக்கிறார். இயேசு என்னும் நற்செய்தியை புறஜாதி மக்களுக்கு சுமந்து செல்கிற ஒரு பாத்திரமாக கடவுள் அவனை தெரிந்து கொண்டார். அவனுடைய வாழ்வை பிரகாசிக்க செய்தார். காரணம், இயேசாண்டவர் அவனை சந்தித்ததனால, இயேசு என்னும் வெளிச்சம் அவனை சூழ்ந்து கொண்டதனால. அப்போ இந்த நாளிலே, இந்த நேரத்திலே இயேசு என்னும் வெளிச்சம் உங்களுடைய வாழ்க்கையில உதிக்கிறது. இயேசு என்னும் வெளிச்சம் உங்களை சுற்றி பிரகாசிக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, அதான் இங்கே வேதம் சொல்கிறது. அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அவன் பிரயாணம் செய்து தமஸ்குவை சமீபித்த போது சடுதியில் வானத்திலிருந்து ஒரு வெளிச்சம் அவனை சுற்றி பிரகாசித்தது. எனக்கு அன்பானவர்களே, சவுல் தமஸ்குவிற்கு பயணம் செய்யும் பொழுது இயேசாண்டவர் அவனை சந்திக்கிறார். அவனை சுற்றில இயேசாண்டவர் பிரகாசித்தார். இந்த நாளில, இந்த நேரத்துல நாம் இயேசாண்டவரை நம்புவோம், இயேசாண்டவரை விசுவாசிப்போம். பாவ வாழ்விலிருந்து, பாவத்திலிருந்து இயேசு நம்மை ரட்சிக்கிறார். நமக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுக்கிறார். பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். அதற்காகவே இயேசாண்டவர் இந்த உலகத்திலே பிறந்தார். அந்த இயேசு என்னும் வெளிச்சம் இந்த நாளில, இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசிக்கிறது. நீங்கள் செய்கிற எல்லா வேலைகளை, எல்லா காரியங்களை கடவுள் உங்களுக்கு வாய்க்க செய்கிறார்.
உங்களை பிரகாசிக்கிற இயேசு ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இந்த நம்பிக்கையின் வார்த்தையோடு கூட நாம் தொடர்ந்து வாழ தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வாதமான நாளுக்காக, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம் சுவாமி. நீண்ட இடைவெளிக்கு பிற்பாடு இணையதளத்தின் வழியாக உம்முடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக, சந்திக்கும்படியாக நீர் பாராட்டின கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம் சுவாமி. எங்களுடைய இருளான வாழ்விலிருந்து இயேசு எங்களுக்கு வெளிச்சமான வாழ்வை தருகிறார். இருளிலிருந்து எங்களை மீட்டெடுக்கிறார். இயேசு எங்களுடைய வாழ்விலே வந்தாராகில் எங்களுடைய வாழ்வு பிரகாசமான ஒளிமயமான வாழ்வாக இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த நம்பிக்கையோடு கூட பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் சுவாமி. உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர்தாமே தயவாய் மனமிறங்கி எங்களுடைய வாழ்விலே வெளிச்ச பிரகாசிக்க செய்யும்படியாக, எங்களுடைய வாழ்வை மாற்றும்படியாக, ஆசீர்வாதமான வாழ்வை எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர்தாமே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீரே எங்களை காத்துக்கொள்ளும். தொடர்ந்து உம்மை பற்றும் நம்பிக்கையில் நாங்கள் நீடித்து வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு தயவு பாராட்ட வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.